மணிப்பூர் மாநிலத்தில் நடைபெற்றுள்ள இனப்படுகொலையை மத்திய அரசு தடுத்து நிறுத்திட கவன மௌன ஊர்வலம் நடைபெற்றது. இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கிறிஸ்தவ அமைப்பினர் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். மணிப்பூர் மாநிலத்தில் நடைபெற்றுள்ள இனப்படுகொலையை மத்திய அரசு தடுத்து நிறுத்திட கோரி கவன ஈர்ப்பு மௌன ஊர்வலம் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. மணிப்பூர் மாநிலத்தில் நடைபெற்றுள்ள இனப்படுகொலையை மத்திய அரசு தடுத்து நிறுத்திட கோரி கவன ஈர்ப்பு மௌன ஊர்வலம் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கிறிஸ்தவ அமைப்பினர் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். மணிப்பூர் மாநிலத்தில் நடந்து கொண்டிருக்கிற இனப்படுகொலை மற்றும் கலவரத்தை மத்திய அரசு தடுத்து நிறுத்திட வேண்டும் என பல்வேறு தரப்பினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து நீலகிரி மாவட்டம் குன்னூரில் நடைபெற்ற அமைதி பேரணியில் மத்திய அரசு உடனடியாக இந்த கலவரத்திற்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்றும், உயிரிழந்த குடும்பத்தாருக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும், மேலும் இதுபோல சம்பவங்கள் நடைபெறாமல் தடுக்க வேண்டும் என்றும் கிறிஸ்தவ மக்கள் மற்றும் பொதுமக்கள் தங்கள் கைகளில் பதாகைகளை ஏந்தியவாறு பெட்போர்ட்டிலிருந்து குன்னூர் அந்தோனியார் ஆலயம் வரை அமைதி பேரணி மேற்கொண்டனர். இந்த பேரணியில் குன்னூர் அனைத்து திருச்சபைகள் மற்றும் போதக குழு சார்பாக பாஸ்டர் சாமுவேல் தலைமையில் மணிப்பூர் மாநிலத்தில் நடந்து கொண்டிருக்கிற இனப்படுகொலையில் மத்திய அரசு தடுத்து நிறுத்திட வேண்டும் என கவன ஈர்ப்பு அமைதி பேரணி நடைபெற்றது. இதில் போதகர்கள் ஐக்கிய செயலாளர் மற்றும் ஒருங்கிணைப்பாளர் பாஸ்டர் we Samuel தலைமை வகித்தார். சி எஸ் ஐ ஆயர் ராபின்சன் வரவேற்புரை நிகழ்த்தினார். பாஸ்டர் ஜேம்ஸ்ராஜ் அருண் ஆகியோர் ஜெபித்தனர். அருட்தந்தை யுஜின் நன்றி கூறினார். இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் திருச்சபை மக்கள் பங்கு பெற்றனர்.
அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலே குன்னூர் பகுதியில் உள்ள அனைத்து திருச்சபை மக்களும் இணைந்து, குறிப்பாக கத்தோலிக்க திருச்சபை, தென்னிந்திய திருச்சபை மற்றும் அனைத்து பெந்தகோஸ்து திருச்சபை இணைந்து ஒரு நாள் அமைதி ஊர்வலமாக நாங்கள் நடந்து வந்திருக்கின்றோம். இந்த அமைதி ஊர்வலம் நடந்ததற்கான காரணம் என்னவென்று சொன்னால், மணிப்பூரிலே நடைபெறுகின்ற அசாதாரண சூழ்நிலை, அங்கு சாதாரண ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். கிறிஸ்தவ தேவாலயங்கள் எரிக்கப்பட்டிருக்கிறது. கிறிஸ்தவர்கள் அதிகமாக துன்புறுத்திருக்கிறார்கள். சாதாரண விளிம்பில் இருக்கிற மக்களை துன்புறுத்திருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, மற்ற மதத்தினரும் துன்புறுத்திருக்கிறார்கள். அங்கு இருக்கின்ற அந்த அசாதாரண சூழ்நிலை மாறி நல்ல சூழ்நிலை மர வரவேன்பதற்காக அனைவருமாக இணைந்த நாளிலே நாங்கள் சமாதான ஊர்வலம் நடத்தியிருக்கின்றோம். இது மத்திய மாநில அரசுகளுக்கு கவனத்தை ஈர்க்கும் வண்ணமாக இந்த அமைதி ஊர்வலம் நடைபெற்றிருக்கிறது. ஆகவே சீக்கிரத்திலே மத்திய அரசாங்கம் தலையிட்டு அந்த மாநிலத்திலே, மணிப்பூர் மாநிலத்திலே சீக்கிரமாக அமைதி திரும்ப வேண்டும் என்று சொல்லி இதன் மூலமாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்த நாளிலே மணிப்பூர்ல பாதிக்கப்பட்டதான நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு உதவி செய்யும்படி, ஜப உதவி செய்யும்படி குன்னூர் பட்டணத்துல இந்த அமைதி ஜப நட பயணத்தை நாம் ஆரம்பித்தோம். இப்படி நடத்துவதற்கு எல்லா தமிழ்நாட்டில் அநேக இடங்களிலே ஆர்ப்பாட்டங்கள் நடத்துகிறது.
கண்டன ஊர்வலம் நடத்தப்படுகிறது. ஆனா குன்னூர்ல ஒரு விசேஷம், எப்பொழுது ஏதோ பிரச்சனை வந்தாலும் குன்னூர்ல எல்லாரும் கூடி ஜெபிப்பார்கள், ஜெபம் செய்வார்கள். அதோடு தான் ஆக அந்த அடிப்படையில தான் குன்னூர் தாலுகாவிலே குன்னூர் பட்டணத்தில் இருக்குதானே அனைத்து திருச்சபையிலும் சேர்ந்து மணிப்பூர்ல பாதிக்கப்பட்டதானே நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு உதவும்படி, இறைவன் உதவும்படி, மக்களாகிய நாமும் உதவும்படி அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்ற அந்த வேண்டுகோள் கொடுத்தோம். அந்த வேண்டுகோளுக்கு இணங்க எல்லா திருச்சபையும் கலந்து கொண்டார்கள். இன்றைக்கு அமைதியான முறையில ஜெப நடை நாங்கள் வந்திருக்கிறோம். மத்திய மாநில அரசாங்கத்துக்கு தெரிவிக்கிற காரியம், வீடு வாசல் இருந்து தகப்பனை இருந்து தாய் இருந்திருக்குதானே அவர்களுக்கு இழப்பீடு தரும்படி அன்பாய் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.